வணக்கம் நேயர்களே. அண்ணாமலை அந்த அரசியல் கல்வி தொடர்பாக வெளிநாட்டுக்கு செல்ல போகிறார் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அதற்குள்ளாக அந்த பாஜகவின், அதாவது மத்திய பாஜக, தமிழக பாஜக, இந்த பாஜகவில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்பது நம்மால் ஓரளவு யூகிக்க முடிகிறது. அதாவது என்ன இவர் அண்ணாமலை நினைக்கிறார் என்றால், தான் வெளியே சென்றுவிட்டு வரும் வரை ஒரு டெம்பரவரி தற்காலிக தலைவராக ஒருத்தரை போடுங்க, நான் அங்கேருந்தே மெயின்டைன் பண்ணிக்குவேன், திரும்ப வந்து நானே டேக் ஓவர் இன்னொரு டேம் எடுத்து சட்டமன்றம் வரைக்கும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கோரிக்கையை தான் அண்ணாமலை டெல்லியில் வைத்ததாக தெரிகிறது. முதல் கோரிக்கை. அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள அதை இருக்கிற கட்சியில் அவருக்குன்னு ஆதரவாளர்கள் பாஜக, ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், பாஜகவில் அந்த இவருக்குன்னு உள்ளே வந்திருக்காங்க ஒரு குறிப்பிட்ட சதவீதம். அவர்கள் வந்து பாஜகவை நேசிப்பதை விட அண்ணாமலையைத்தான் நேசிக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஏற்கனவே பொதுவெளிகளிலும் கருத்துக்களில் என்ன பகிர்கிறார்கள் என்றால், அதெல்லாம் அடுத்த டேமும் அண்ணாமலை தான், இப்போ சும்மா 4 மாதம் போகிறாரு, வந்து அவர் தான் சார்ஜ் எடுப்பார், அவர் தான் இருப்பார். இன்னும் ஒரு சிலர் எக்ஸ்ட்ரீமாக அவர் இருந்தால் தாங்க பாஜக, இல்லைன்னா நாங்கள் பாஜகவுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் என்று கேள்வி கேட்கும் நிலைக்கு அந்த கட்சியில் உள்ளனர் கணிசமானோர். இது ஒருவித பலவீனம்தான். ஏன்னா பாஜகவில் எப்போவுமே ஒரு தனிநபருக்கான இதை வைத்து இயக்க மாட்டார்கள். ஆனால் அண்ணாமலை அந்த முதலிலிருந்தே தன்னை ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கொள்வதற்கு வார் ரூம்களை வைத்து அப்படி திட்டமிட்டு தன்னை வளர்த்ததன் விளைவு இன்று பாஜக சித்தாந்தம், இன்று பாஜகவில் பயணிப்பவர்களில் ஒரு சாரார், ஒரு குறிப்பிட்ட சாரார் பாஜக எங்களுக்கு இரண்டாம் பட்சம், அண்ணாமலை தான் எங்களுக்கு முதல் என்ற நிலையில் உள்ளனர். ஏன்னா உண்மைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். என்ன இதுதான் இன்றைய நிலவரம். ஆக அவர்கள் வந்து அப்படிப்பட்ட நிலையில் இப்போ இவர் அந்த இதை மேலே வைக்கிறாரு. ஆனால் மேலே ஏறக்குறைய அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லை என்பது உணர்ந்தவுடன் அடுத்த கட்டத்தையும் அவர் கோரிக்கை வச்சிருக்கார் போல. எனக்கு அப்போ வேறு இதில் ராஜ்யசபா கொடுத்து மத்திய இணையமைச்சர் கொடுங்கிற இதை வச்சுருக்காரு. நீங்கள் போயிட்டு வாங்க பார்த்துக்கலாம், அவங்க மேலே எந்த உறுதிமொழியும் கொடுக்கல, நீங்கள் போயிட்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டாங்க. அப்போ இது எதை காட்டுதுன்னா, மத்திய பாஜக அடுத்த தலைவரை போட தயாராகிவிட்டது. இது ஒன்று. அதே மாதிரி அவர் கேட்ட அந்த இதுக்கும் உரிய பதிலை தரவில்லை. போயிட்டு வாங்க பார்க்கலான்னா ஏறக்குறைய கொடுக்கும் எண்ணம் இல்லை, அமைச்சரவை கொடுக்கும் எண்ணம் இல்லை. ஆனால் அங்கே தலைமையிலே மோடியின் பார்வை ஒன்றாகவும் அமித்ஷா நட்டாவின் பார்வை வேறாகவும் உள்ளது அண்ணாமலை விஷயத்தில் என்பதும் பல தரப்பிலிருந்து நம்மால் உணர முடிகிறது. ஏன்னா ஆனால் இப்போதைக்கு இந்த இந்த ஒரு ஒரு சிக்கலான நிலையில்தான் அண்ணாமலை உள்ளார். அதனால தான் டெல்லிக்கு போயிட்டு வந்தவுடன் அவர் சோர்ந்த நிலையில் காணப்பட்டிருக்கிறார் என்பதும் உண்மை. சரி, இது இப்போ அவர் போகிறாரு, இப்போ அடுத்த தலைவரை நியமிக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா அடுத்த தலைவரை எப்படி நியமிக்க போகிறார்கள்? ஏன்னா இப்போ என்னென்னா, எங்களுக்கு அண்ணாமலை தான் கட்சி இரண்டாம் பட்சம் என்று கூறக்கூடிய ஒரு மூன்றில் இன்று பாஜகவில் இருக்கிறதுல 3ல் 1 பங்கு அந்த டேமில் இருக்காங்க. ஏன்னா அவர்கள் என்ன மனநிலை எடுப்பார்கள் என்பது புரியவில்லை. அதற்காக கட்சியை விட்டு போயிட மாட்டாங்க, அந்த ஒரு வெக்ஸ் ஸ்டேஜில் இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப எப்படிப்பட்ட தலைவரை நியமிக்கப் போகின்றார்கள்? உண்மையிலே பாஜகவுக்கு நான் எனது பார்வையில் சொல்கிறதுன்னா, பாஜகவுக்கு இப்போ வேறு தலைவரை நியமிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படி ஒரு இதில் இன்றைக்கி போட்டியில் இருக்கிறவங்க யாருன்னா, கவர்னர் பதவியை விட்டுட்டு வந்த ஒரு அம்மையார், இங்கேயே இருக்கிற இன்னொரு கொங்கு மண்டல அம்மையார், பேராசிரியர், இன்னும் யார், இன்னும் கேடி ராகவன் பேரையெல்லாம் சொல்கிறாங்க. என்ன இப்படி ஏகப்பட்ட முஸ்தீப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. நயினார் நாகேந்திரன் பேரும் அவர் முயற்சி செய்கிறாருங்கிறாங்க, ஒரு சிலர் இல்லைங்கிறாரு. அந்த தகவல் நமக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் தனிநபரை வைத்து சொல்லவில்லை. இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்கு மேலும் இருப்பதை தக்க வைக்கணும், இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும்னா அதற்கு உரிய நபர் யாராக இருக்க முடியும் என்றால், ஒன்று, இதுவரை வாய்ப்பளிக்கப்படாத பெரிய சமுதாயங்களில் வாய்ப்பளிப்பது தான் மத்திய பாஜகவிற்கு சிறந்த வியூகமாக இருக்க முடியும். அதாவது ஒன்று, முக்குலத்தோரில் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ ஒரு மாநில தலைவர் பதி, ஏன்னா முக்குலத்தோர் மக்கள் இவர் எடப்பாடி செஞ்ச பிரச்சனைகளால் மிக தளர்ந்து போய் உள்ளனர், பலரும் தளர்ந்து போய் உள்ளனர். ஆனால் அது மேலே தான் இருக்காங்க, ஆனால் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்காங்க. டிடிவி கூடயும் இருக்காங்க, அங்கேயும் பிடிப்பு இல்லாமல் தான் ஒரு விரக்தியான மனநிலையில் இருக்கிறார்கள் கணிசமான முக்குலத்தோர். அப்போ நிச்சயம் வந்து இந்த டயத்தில் ஒரு முக்குலத்தோருக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்தால் நிச்சயம் அப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பவர்கள்லாம் இப்போவே ஓரளவு பயணிக்கிறாங்க, ரொம்பன்னு சொல்லிட முடியாது, ஓரளவு பயணிக்கிறாங்க.
அவர்கள் இன்னும் அதிகமாக பயணிக்க தொடங்குவார்கள். காரணம், அங்கே அவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. முக்குலத்தோருக்கு ஒரு ஒரு மாதிரி வெறுமையான உணர்வில் இருக்கிறார்கள். ஏன்னா 30-35 வருஷம் அதிகாரத்திலேயே இருந்தவர்களுக்கு இன்று இந்த மாதிரி கொங்கு அதிகாரத்தின் முன் நம் அதிகாரம் மண்டியிட்டு விட்டதே என்ற வருத்தம் மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் பொழுது அந்த கணிசமான முக்குலத்தோர் பாஜகவில் தொடர்ந்து இணைந்து பணியாற்ற வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக ஒன்று முக்குலத்தோருக்கு தர வேண்டும். ஒருவேளை ரெண்டாவது சான்ஸ்னால் எனது பார்வையில் வன்னியர் சமூகம் மிகப்பெரிய சமூகமாக இருக்கும் வன்னியரில் பலகீனமாகத்தான் உள்ளது பாஜக. அப்போ அதில் ஒரு பெரிய சமூகங்களில் வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் யாராவது ஒருத்தர் நல்ல ஒருத்தர் வன்னியர் சமூகத்தில் தலைவர் வாய்ப்பு கொடுத்தாலும் சரியாகத்தான் இருக்கும். இந்த இரண்டு தான். ஏன்னா நான் வந்து தனிநபர் யாரையும் ஆதரிக்கலை. ஒரு ஒரு கட்சிக்கு வளர்ச்சிக்கு அடுத்த கட்டம் என்னென்னா என்னால் சரியாக கணிக்க முடியும். ஒன்று முக்குலத்தோர் முதல் வாய்ப்பு, இல்லை இரண்டாவது வாய்ப்பு முக்குலத்தோர்னா இவர் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன், நயினார். இல்லை ஒருவேளை அங்கே சில சிக்கல்கள் எதுவும் இருக்குது, கொடுக்க முடியலன்னா வன்னியர்கள் ஒருவரை நியமிப்பது. இந்த இரண்டு ஆப்ஷன் தான் கட்சி வளர்ச்சிக்கு மிகச் சரியானதாக இருக்கும் என்பது எனது பார்வையும் அழுத்தமான கருத்தும். சரி, இது தவிர இருப்பவரில் ஒருத்தரை என்றால் என்னை பொறுத்தளவில் உதாரணமாக இப்படி ஒரு பார்வை இருக்கிறது. கவுண்டரை எடுப்பதால் மீண்டும் ஒரு கவுண்டரை போடுவது தான் சரியாக இருக்கும் என்ற ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் இந்த பார்வையெல்லாம் ஒரு தேசிய கட்சிக்கு, ஏன்னா நாடாரை எடுத்தால் நாடாரைத்தான் போடணும்னு போட்டு கடந்த காலம் என்னாச்சுன்னு தெரியும். அதே மாதிரி கவுண்டரை எடுத்தால் கவுண்டர் தான் போடணுன்னா அப்போ என்னென்னா இந்த கட்சியில் பாஜகவில் நாடாரும் கவுண்டரும் மட்டும்தான் ஆதிக்கம் செலுத்துவீங்களா? மாறி மாறி எங்களை எடுத்தால் எங்களை போடணும்னு சொல்லிக்கிட்டே இந்த ரெண்டு சமூகமே ஆதிக்கம் செலுத்தினா பிற சமூகங்கள் பின்னோக்கி தள்ளப்படும் நிலைக்கு சென்றுவிடும் என்பதும் உண்மை. அதனால் ஒரு சமூகத்தை எடுத்தால் அந்த சமூகத்தில் தான் போடணுங்கிற அந்த கோணத்தை பார்வையை நிச்சயம் நான் ஒத்துக்கொள்ளவில்லை. அதில் வந்து நிச்சயம் வானதி சீனிவாசன் தான் அவர் முயற்சி பண்ணுறாரு. ஏன்னா பண்ணுறாருன்னா அவர் இல்லை, அவர் மேலே நிறைய அலிகேஷன் நமக்கே வருது. அப்படிப்பட்டவரை கொண்டு போய் போட்டிங்கன்னா இமேஜ் எப்படி வரும்? இப்போ அண்ணாமலை மேலேயே ஏகப்பட்ட அலிகேஷன் இப்போ வந்துருச்சு. ஏன்னா ஆக தமிழக பாஜகவிற்கு இனி எதிர்காலம் கடினமான எதிர்காலம்தான். நிச்சயம் சிறப்பான எதிர்காலம் இருப்பது போல தெரியவில்லை. ஏன்னா ஆனால் அதை சற்று மாற்ற வேண்டும்னா இந்த ரெண்டு சமூகத்தில் கொடுக்கலாம். இல்லை இந்த பழைய சீனியர் இவர் சிபிஆரும் விரும்புவது போல் பேச்சு வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது. இப்போ எடுத்துக்கோமே, இப்போ இந்த ரெண்டு சமூகத்தில் கொடுக்காம பழைய ஆளுகளுக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்னா, வானதி, சிபிஆர், பொன் ராதாகிருஷ்ணன் நான் அவர் விடுவாரா? முயற்சி பண்ணுவார். இது யார்? நம்ம இவர் தமிழிசை, பேராசிரியர், இத்தனை பேர் இருக்காங்க. 6 பேர், 6-7 பேர். இதில் ஒருவேளை இதிலிருந்து தான் ஒருத்தரை போட போகிறார் என்றால் நிச்சயம் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய பெரிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாத சிபி ராதாகிருஷ்ணனை போடுவதுதான் சிறந்த தேர்வாக நிச்சயம் மத்திய பாஜகவிற்கு இருக்கும். அல்லது இரண்டாவது அப்படி போடுறப்ப இரண்டாவது சாய்ஸ் என்றால் பேராசிரியர் சீனிவாசனை போடலாம். ஏன்னா அதுவும் ஒரு பெரிய அதாவது மைனாரிட்டியில் பெரிய மைனாரிட்டி, எப்படி வன்னியர் முக்குலத்தோர் தொகுப்பு மாதிரி அதுவும் ஒரு பெரிய மைனாரிட்டி தான். ஏன்னா 8% 10% இருக்கக்கூடிய தெலுங்கு லிங்குஸ்டிக் மைனாரிட்டியை சேர்ந்தவர். அந்த பகுதியில் நல்லா தான் கட்சி இருக்குது. இன்னும் கொஞ்சம் சற்று அதிகமாக வளர்க்கிறதுக்கு அது பயன்படலாம். ஆக எனது பார்வையில் முதல் ஆப்ஷன் அது. இல்லை ரெண்டாவது ஆப்ஷன் இந்த பழைய நபரில் ஒருத்தரை போட போகிறோன்னு முடிவெடுத்தீங்கன்னா first option CPR, second option பேராசிரியர் சீனிவாசன். இதுதான் சரியாக இருக்கும். இனி மத்திய பாஜக என்ன நினைக்கிறது, அது என்ன முடிவெடுக்க போகிறது, நமக்கு என்ன தெரியும். ஆயினும் யார் வந்தாலும் இனி பாஜகவை ஒவ்வொரு இன்ச்சாக நகர்த்துவது என்பது மிகவும் சிரமம். அதுதான் எனது பார்வை. அதே சமயம் இப்போ என்ன இருக்கோ அதை கட்டி காப்பதற்காவது ஒரு சிறந்த தலைவர் இருந்தால்தான் முடியும். இனி பாஜக மத்திய தலைமை என்ன செய்ய போகிறதோ அதை நோக்கி தான் இருக்கிறதை கட்டி காக்கப் போகிறார்களா அல்லது இன்னும் சரிந்துவிடப் போகிறார்களா என்பதை எதிர்காலம் சொல்லும். வணக்கம் நேயர்களே.